பிபி சுகர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கிழங்கு சாப்பிடலாம். நார்ச்சத்து உள்ள பொருள் இது. இது வந்து உடம்புக்கு நல்லது. இது மென்று சாப்பிட்றதுனால வந்து மாரடைப்பு வராதுன்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. அதனால் இதை டாக்டரே பரிந்துரை பண்ணுறாங்க. இது பனங்கிழங்கு சாப்பிட்டா பிபி சுகர் வராது, மாரடைப்பு வராது அப்படின்னு டாக்டரே பரிந்துரை பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு டாக்டர் ஒருத்தர், அவங்க பொண்ணு அமெரிக்காவில் டாக்டராக இருக்காங்க. வருஷத்துக்கு 1000 கிழங்கு வாங்குறாரு. வந்து வாங்கி ஆளை வச்சு அவிச்சு கிழிச்சு காய வச்சு பவுடராக்கி அதை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாங்க. இதை நார் சத்து உள்ள பொருளுன்றதுனால எல்லாருமே இதை விரும்பி சாப்பிட்றாங்க இப்போல்லாம்.
நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் குறைஞ்சது எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு 57 வருஷம் ஆகுது. இந்த 57 வருஷமாக எங்களுக்கு இந்த வேலை தான். நாங்கள் பனை ஏறிங்க. நாங்கள் இந்த வேலை தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ பதனி இறக்குவோம், பதனி சேல்ஸ் பண்ணுவோம். அதை நுங்கு வெட்டுவோம், நுங்கு சேல்ஸ் பண்ணுவோம்.
பதநீர் எல்லா எல்லா டைமும் கிடைக்குமா?
இல்லை, சீசன் டைமு தான். இந்த மாதம்தான் ஆரம்பிக்கும் பதனி. ஆமாம், வைகாசி மாதம் வரைக்கும் பதனி விற்கும். அடுத்தது நுங்கு, சித்திரை மாதம் நுங்கு வெட்டுவோம். அடுத்தது வந்து அதில் மீதி இருக்கிறது வந்து பழமாயிடும். அதை புட்டு கொண்டாந்து போட்டு அதை பதப்படுத்தி இது மாதிரி மண்ணை நல்லா நிறக்கிட்டு ஜேசிபி வச்சு கொத்தி அதுக்கு பிறகு அந்த புட்டு போட்ட பழத்தை ஒன்று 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 ஒன்றா அடுக்கி அது மேலே மண் போடணும். மண் போட்டு மூடிடுவோம். மழை தண்ணியில் விளையிற பொருள் தான் இது.
ஓ, மழை தண்ணியில் தான் வளரும். தண்ணி எதுவும் தேவை?
தண்ணிலாம் பாய்க்கிறது இல்லை, மழை தண்ணியில் தான் விளையுது.
மருந்து எதுவும் கிடையாது.
மருந்து எதுவும் கிடையாது. மருந்து இல்லாத விளையிற பொருள்.
மருந்து இல்லாம ஒரு கிழங்குனா இந்த கிழங்கு தான்.
ஆமாம், இப்படி தான் விளையும் இது.